நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான gir cross கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து கன்று போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து கன்று போட்டு 3 நாள் ஆகுதுங்க. மாட்டில் வந்து சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. குணத்தில் வந்து நல்ல அருமையான மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், வீடியோலேயே நல்லா கால் அணைக்காமல் கறக்குறாங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று போட்டு தற்போதைக்கு வந்து 3 நாள் ஆகுதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்ப்ளே பண்ணிக்கிறேங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 55,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து வண்டி வாகன வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. வேறு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பதிவுகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு என்கரேஜ் கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.